நம்ம கோயம்புத்தூர் சரவணம்பட்டியில இருந்து வெறும் டென் மினிட்ஸ் டிரைவ்ல, கீர்நத்தம் ஐடி பார்க்ல இருந்து வெறும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிரைவ்ல அழகான two B H K east facing house ready to move ஸ்டேட்ல சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு பிரீமியமான ரெசிடென்ஷியல் ஏரியால, நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் கம்யூனிட்டியில தாங்க சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். முப்பது அடி அகலமான தார் ரோடுக்கு மேலேயே மொத்தம் மூணு சென்ட் லேண்ட் ஏரியா, ஆயிரத்தி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டப்புங்க. ஈஸ்ட் ஃபேசிங் ஹவுஸ், நல்ல ஒரு கிராண்டான outer elevation. Main gate open பண்ணி உள்ள வந்தோம்னா பத்துக்கு இருபத்தொன்னுன்ற சைஸ்ல நல்ல ஒரு போர்ட்டிகோ. மெயின் டோர் ஓபன் பண்ணி உள்ள என்டர் ஆனோம்னா பதினாறு பதினாறுன்ற சைஸ்ல நல்ல ஒரு லிவிங் ரூம்ங்க, டிவி கேபினெட்டோட. லெஃப்ட் சைட்ல பார்த்தோம்னா எட்டுக்கு பதினொன்னுன்ற சைஸ்ல நல்ல ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. அப்படியே உள்ள என்டர் ஆனோம்னா எட்டுக்கு பதினாறுன்ற சைஸ்ல ஒரு மாஸ்டர் பெட்ரூம், வார்ட்ரோப் எல்லாமே பண்ணி அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துருது. இன்னொரு பெட்ரூமே எட்டுக்கு பதினாறுன்ற சைஸ்ல வித் அட்டாச் ரெஸ்ட் ரூமோட வந்துருதுங்க, வார்ட்ரோப் எல்லாமே பண்ணி. இந்த வீட்டுக்கு உங்களுக்கு போர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, சம்ப் கொடுத்துருக்காங்க, அவுட்டர் ரெஸ்ட் ரூம் இருக்குங்க, சுத்தியுமே காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க, டிடிசிபி எல்லாமே இருக்கு. இந்த வீட்டோட விலை ஓனர் அறுபது லட்சம் ஆஃபர் பண்றாரு, ஸ்லைட்லி நெகோஷியபிள். தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணி டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.